இந்த விஷயம் தெரிஞ்சால் இந்த கீரையை நீங்கள் எங்கே பார்த்தாலும் விட மாட்டீங்க. அதுதான் மூக்கிரட்டை கீரை. இது வந்து நம்ம ரோட்டோரமாகவும் சரி, வீடு சாலையோரமாகவும் சரி பரவலாக கிடைக்கக்கூடிய கீரை தாங்க. இதோட பேர் வந்து மூக்கிரட்டை. இதோட வேரில் கூட அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. இதோட பெனிஃபிட் என்னன்னு சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முதல்ல மறக்காமல் சஜன் ப்ளஸ் விலாகை ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மூக்கிரட்டை ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்க, ஸ்கின் ரொம்ப டல்லாக இருக்குது, டேனிங்காக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க கூட ரெகுலராக இந்த கீரை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. முருங்கைக்கீரையில் எந்த அளவுக்கு சத்து இருக்கோ அதே அளவு சத்து இதுலேயும் இருக்குது. இல்லைம்மா எனக்கு கீரை கிடைக்கல, இல்லை வேர் கிடைக்கல அப்படின்றவங்க இது நாட்டு மருந்து கடையில் பொடியாக கூட இருக்குது. 2லேருந்து 5 கிராமுக்கு மேலே எடுக்கக்கூடாது. தண்ணியில் மிக்ஸ் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுலையும் நைட்டு தூங்குறதுக்கு முதல்லையும் ஒரு 30 நாள் நீங்கள் வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிட்டு கூட எடுத்துக்கலாம். ப்ரெக்னென்ட் லேடிஸோ இல்லை ஒரு 5 வயசுக்கு குறைவாக இருக்கிற பசங்களோ இந்த பொடி எடுத்துக்க வேணாம். கீரை எல்லாரும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சஜியன் ப்ரெஸ்லாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.